திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 172. வேட்கை மிகுந்தது மெய்கொள்வார் இங்கில்லை, பூட்டு தறியொன்று போம் வழி ஒன்பது, நாட்டியர் தாய் தமர் வந்து வணங்கி பின் காட்டி கொடுத்தவர் கைவிட்டவாறே. அதாவது பசு அப்படின்னு இந்த உயிரை பசுன்னு சொல்லுவாங்க. அதை கட்டி வச்சிருக்கிற தறி இந்த உடல், அந்த உடல் விழுந்துருச்சு. இந்த உடலானது 9 ஓட்டையுடைய உடல். அந்த ஓட்டை வச்ச உடலை வச்சே செல்வத்தை சம்பாதிச்சு கொடுக்கும்போது அதை அனுபவித்த தாய் தந்தையர், சுற்றத்தார் மற்றும் மனைவி மக்கள் எல்லாரும் அந்த உடலை சூழ்ந்து நின்று ஒரு தெய்வமாக வணங்கிட்டு அப்புறம் சுடுகாட்டில் கொண்டு போய் சுட்டுடுறாங்க. அதை இந்த உடம்பை செல்வம் சம்பாதிச்சு கொடுத்த உடம்பை யாரும் தேடுவார் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்லுவார். நலம் தரும், அதாவது தன்னலம் கருதாத சுற்றத்தாராக இருந்தால் கூட அதை உடம்ப கூட வச்சுக்கிற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாடலில் சொல்கிறாரு. இந்த உடம்பை விட்டு உயிர் போயிடுது. அப்போ அந்த உயிரை எடுக்க வந்த யமன் அவன் கூட அந்த உடம்பை சேர்த்து எடுத்து போக மாட்டேங்கிறான், இந்த உடம்பை இங்கேயே போட்டு போயிடுறானே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடம்போடு உயிரிடை விட்டு ஓடும்போது அடும் பரிசு ஒன்றில்லை அண்ணலை என்னும் விடும் பரிசாய் நின்ற மெய் நமன்தூதர் சுடும் பரிசு அத்தையும் சூழகில்லாரே. அந்த யமதூதர்கள் இந்த உடம்பை விட்டுட்டு போயிடுறாங்க. ஆகவே எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த நிலையில்லாத சுற்றத்தாராக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, யாரையுமே நம்பாமல் இறைவன் சிவபெருமானுடைய திருவடி நிழலை சேருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதே கருத்துடைய பாடல் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். மனமென மகிழ்வர் முன்னே மக்கள் தாய் தந்தை சுற்றம் பிணமென சுடுவர் பேர்த்தே பிறவியை வேண்டேன் நாயேன் பனையிடை சோலைதோறும் பைம்பொழில் விளாகத்து எங்கள் அணைவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனேங்கிறார். இந்த சுற்றம், மனைவி, மக்கள், தாய் தந்தை இதெல்லாமே என்ன செய்யுது, கடைசியில் ஒதுங்கி போயிடுறாங்க. இந்த உடம்பை விட்டுட்டு என்ன கொண்டு போய் பிணம்னு சொல்லி பேர் வச்சு கொண்டு போய் சுட்டுறாங்க. அந்த பிறவியே எனக்கு வேண்டாம், அந்த ஆரூர் அப்பனே உன்னுடைய திருவடி நிலையிலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம்.